Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ராய் அப்படின்னு ஒரு படம். இந்த ட்ராய்ன்ற படமும் நாளைக்கு வந்து ஒடிசின்ற படத்தை பற்றியும் பார்ப்போம். ஏன்னா அதை கிறிஸ்டபர் நோலன் இயக்குகிறார். ஸோ அந்த செய்தியை நாளைக்கு பார்க்கலாம். இந்த ட்ராய் அப்படிங்கிறது வந்து யா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹோமர் அப்படிங்கிற ஒரு கிரேக்க எழுத்தாளர் பாடல் வடிவில் எழுதப்பட்ட ரெண்டு காவியங்கள். ஒன்று வந்து ஒடிசி, இன்னொன்று இலியாடு. இந்த இலியாடு அப்படின்ற கதையை தான் வந்து ட்ராய் அப்படின்ற பேரில் படமாக எடுத்திருக்கிறாங்க. இந்த கதை தான் நமது மகாபாரதம், ராமாயணம் போன்ற கதைகளுக்கான ஒரிஜினல் ஸ்கிரிப்ட். ம் சில பேர் இப்போ வந்துடுவாங்க கீழே உடனே, ஏன் மகாபாரதத்தை பார்த்து அங்கே காப்பி அடிச்சிருக்கூடாதா, ராமாயணத்தை பார்த்து அங்கே காப்பி அடிச்சிருக்கூடாதா அப்படிம்பாங்க. எப்படி இருந்தாலும் கதைன்றதையாவது ஒத்துக்கிறீங்களா ராமாயணமும் மகாபாரதமும்? எனக்கு அதுவே பெரிய சிக்கலாக இருக்குது. முதல்ல இது ரெண்டும் கதைன்றதே நான் ஒத்துக்க மாட்டாங்க. இது நடந்த விஷயம் நடந்த விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் இது நடந்த விஷயமும் கிடையாது, இது கதை. இது எப்படி சொல்றேன், இது வந்து மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா துரியோதனனோட அம்மா காந்தாரி வந்து எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தார தேசத்துல இருந்து வந்தாங்க அப்படின்னு எழுதியிருக்கோம். சரியா? அதே போலவே ராமாயணத்துலையும் ராமர் ஆட்சிக்கு வந்த பிறகு பரதன் என்ன பண்ணான்? யாராவது கேள்வி கேட்டீங்களா? ம் ராமர் அயோத்திக்கு வந்து ஆட்சிக்கு வந்துட்டார், கூட லக்ஷ்மணன் இருக்கான். பரதனும் சத்ருகனும் என்ன பண்ணாங்க? அவங்க ரெண்டு பேரும் காந்தார தேசத்துக்கு போயிட்டாங்க. சரி, இப்படி ரெண்டுத்துலயுமே காந்தார தேசம்னு ஒன்று வருது அப்படின்றதெல்லாம் ஓகே சார், அதுக்கும் அது கதையை பின்னாடி எழுதப்பட்டதுன்னு நீங்க சொல்றதுக்கும் என்ன ஆதாரம், என்ன கனெக்ஷன் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். என்ன கனெக்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காந்தாரம் அப்படின்ற நாடே வந்து குஷானர்கள் காலத்துல தான் உருவாக்கப்படுகிறது, அந்த பெயர் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி அதோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அலெக்சாண்ட்ரியா அரகோஷியான்னு பேரு. சரியா? இந்த அலெக்சாண்ட்ரியா அரகோஷியான்றது எப்போ வருதுன்னா அலெக்சாண்டர் படையெடுத்ததுக்கு பிறகுதான் வருது. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அப்படி ஒரு நகரமே கிடையாது. அதாவது அலெக்சாண்டர் படையெடுத்து எங்கெல்லாம் ஜெயிச்சாரோ அந்த பகுதிகளெல்லாம் அலெக்சாண்ட்ரியா அப்படின்னு ஒரு நகரத்தை உருவாக்குறாரு. அது மாதிரி மொத்தம் இருபத்தி ஏழு நகரங்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த இருபத்தி ஏழு நகரத்துல ஒண்ணுதான் இப்போதைய ஆப்கானிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியா அரகோஷியா. அதுதான் பின்னாடி குஷானர்கள் காலத்துல காந்தாரம் அப்படின்னு மாற்றப்படுகிறது. இப்போதும் அதுக்கு பேர் காந்தாகர் தான். இப்போ இந்த காந்தாகர் உருவானதுக்கு பிறகு தானே நீங்க கதை எழுதுனா அந்த கதையில வந்து காந்தாரம்ன்ற ஊரை பத்தி எழுத முடியும், இல்லைன்னா எழுத முடியுமா? அப்போ குஷானர்கள் காலத்துக்கு பிறகு எழுதப்பட்டதுதான் ராமாயணமும் மகாபாரதமா இருக்க முடியுமே தவிர அதற்கு முன்னாடியே எழுதுனதாக இருக்க வாய்ப்பே கிடையாது. இது ஒரு புறம் வச்சுப்போம். நம்ம ட்ராய்க்கு வருவோம்.
ட்ராயில் என்ன கதைன்னா, பாரிஸ் அப்படின்னு ஒரு இளவரசன். அந்த இளவரசனை என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன வயசுல அவன் பிறந்தப்ப தீய சகுனங்கள்லாம் வருதுன்னு சொல்லி போய் காட்டில் விட்டுருவாங்க. அவனை கொல்ல சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த கொண்டு போன ஒருத்தன் வந்து தனியாக ரகசியமாக காட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பான். அவன் வந்து ஒரு நாள் அங்கே இருக்கும்போது அந்த கிரேக்க கடவுள் வந்து வருவார். வந்து ஒரு நான்கு பெண்களை காமிச்சு, இந்த ஒரு அற்புதமான ஒரு பழம் இருக்குது, இந்த பழத்தை வந்து இந்த நாலு பேரில் யார் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்பார். இப்போ இதுல இருந்து தான் என்ன வருது, ஞானப்பழத்தோட கதை வருது. சரியா? ஞானப்பழத்தோட கதை இதுல இருந்தா வருது. அர்ஜுனன் வந்து ரம்பா, ஊர்வசி, மேனகா மூணு பேர்ல யார் அற்புதமாக நடனம் ஆடினார்கள்னு கண்டுபிடிச்ச கதையும் இதுல இருந்தா வருது. ஸோ இவன் ஒரு பொண்ணு என்ன சொல்லுவா, உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு உன்னை அரசனாக்குறேன் அப்படின்னு சொல்லுவா, எனக்கு கொடுத்தனா. இவன் அடுத்த லேடியை பார்ப்பான். அந்த லேடி என்ன சொல்லுவான்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரனா ஆக்கிறான் உன்னை அப்படின்னு சொல்லுவா. மூணாவது இருக்கிற பெண் என்ன சொல்லுவான்னா, உனக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய அழகிய பொண்டாட்டி ஆக்குறேன் அப்படிமா. உடனே அவள் அவள்கிட்ட கொடுத்துருவான் உடனே இவன். சரி, அவங்களும் மறைஞ்சிருவாங்க. அதன் பிறகு கொஞ்ச காலம் கழிச்சு இவன் ஊருக்குள்ள வருவான். அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இவனை பார்த்து இவன் தான் அந்த பழைய இளவரசன்னு கண்டுபிடிச்சி அரண்மனை கூட்டு போயிடுவாங்க. அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணுவார், அவங்க அண்ணனை கூப்பிட்டு இவனை கூட்டிட்டு, நீ ஸ்பார்ட்டாக்கு போ, அங்கே அந்த ராஜாவுக்கு தூது அனுப்பியிருக்கேன், அந்த ராஜாவோட பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க, உன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவார். அங்கே போனால் ஸ்பார்ட்டாவோட மன்னர் இவன் போய் சேர்ந்த நேரம் பார்த்து போன அன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்க. சாயங்காலம் அவருக்கு செய்தி வரும், இது மாதிரி பக்கத்து நாட்டில் இருக்கிற அவங்க அப்பா வந்து இறந்துட்டாரு அப்படின்னு. அப்போ வந்த விருந்தினர்கிட்ட, நீங்கள் வந்தோடனே எப்படி கிளம்புவீங்க, நீங்கள் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இங்கே இருங்க, நான் போய் எங்கள் அப்பாவை பார்த்துட்டு அந்த இறுதி காரியம்லாம் முடிச்சுட்டு நான் திரும்ப வரேம்மா. இவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பொண்ணை சொல்லியிருந்தா அந்த பொண்ணோட அம்மா ஒருத்தி இருப்பா, அவள் பேர் தான் ஹெலன். அவளை பார்த்து இவனுக்கு லவ் ஆகிடும். ஏன்னா அவள் அவ்வளோ பெரிய அழகி, அது பேரே வந்து ஹெலன் ஆஃப் ஸ்பார்ட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அவ்வளோ பெரிய அழகின்னா அவள் மேலே காதல் ஆகிடும், அவளுக்கும் இவனை பிடிச்சிரும். உடனே என்ன பண்ணுவாங்க, யார்ட்டையும் சொல்லாமல் ரகசியமாக இவளை ஒரு பெட்டியில் வச்சு மூடி இவங்க லக்கேஜோட லக்கேஜாக கொண்டு போய் கப்பலில் ஏற்றி கப்பலை எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க எங்கள் ட்ராய் நகரத்துக்கு. இவன் தான் ட்ராய் நகரத்தை சேர்ந்தவன். இவன் ட்ராய்க்கு வந்து சேர்ந்த உடனே அவன் கணவன் வந்து பார்த்துட்டு டென்ஷன் ஆகிடுவான், பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு. இதுதான் அடுத்தவன் பொண்டாட்டியை தூக்கிக்கிட்டு கடல் வழியாக வேறு ஒரு நாட்டுக்கு சேர்ந்த மன்னன் போனான் அப்படிங்கிற கதையோட நாட், ராமாயணத்தோட நாட். சரியா? ஸோ இப்போ இவன் அங்கே போனதுக்கப்புறம் இந்த இவனும் இவங்க அண்ணன்ட்ட சொல்லி அங்கே கிரேக்க நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களையும் அணிவகுத்து ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கி அந்த படையோட வந்து நேராக ட்ராய்க்கு வந்துடுவாங்க. அந்த ட்ராய்க்கு வந்து ச சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சண்டைக்காக இப்போ முற்றுகையிட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன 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 வெற்றிகள் நடக்கும். பெருசாக எல்லாம் சண்டையை பெருசாக கொண்டு போக முடியாது. இப்படியே சண்டை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த சண்டைகளில் முக்கியமான ஒருத்தன் வந்து அக்கீல்ஸ்னு பேர். அந்த அக்கீல்ஸ் வந்து யாருன்னா யாராலையும் வெல்ல முடியாத ஒரு ம மிகப்பெரிய வீரன். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவன் வந்து அவங்க அம்மாவுக்கு பிறந்தது வந்து ஜிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே உள்ள இந்திரன் மாதிரி ஒரு கடவுளுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பிறந்த குழந்தை. அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுன்னா, இந்த பையனுக்கு வந்து எங்கேயுமே உடம்புல காயப்படக்கூடாது, அதுக்கு ஒரு வரம் கொடு அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டியை காமிச்சு, இந்த தண்ணி தொட்டிலாம் அவனை எடுத்து முக்கி எடுத்துரு, ஆனால் எந்த பகுதியை நீ பிடிச்சிட்டு இருக்கியோ அந்த பகுதியில மட்டும் அவனுக்கு காயம்படும், மற்ற எங்கேயுமே காயப்படாது அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துருவாங்க. உடனே அதே மாதிரி என்ன என்ன பண்ணுவார், ரெண்டு க காலோட குதிங்கால் இருக்குல்ல, அந்த குதிங்கால்களை பிடிச்சிக்கிட்டு தண்ணிக்குள்ள முக்கி எடுத்துருவான். ஸோ உடல்ல எந்த பகுதியிலையும் அவனுக்கு அடிபடாது, குதிகால் தான் அவனோட வீக் பாயிண்ட். அதை தான் ஆங்கிலத்தில் அக்கீல்ஸ் ஹீல்ஸ் அப்படிம்பாங்க. ம் அப்போ அவன் வந்து அங்கேருந்து ஒரு கோயில் பூசாரி ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்துடுவான். தூக்கிட்டு வந்தால் அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் காதலாயிடும். அந்த பொண்ணை சில பேர் டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்லி கோவப்பட்டு இனிமேல் சண்டைக்கு வர மாட்டேன் போ அப்படின்னுவான். அப்போ மறுநாள் வந்து என்ன ஆகும்னா, இவனோட அக்கா பையன் ஒருத்தன் இவனை மாதிரியே இருப்பான் பார்க்கறதுக்கு, உயரம் இதெல்லாம் கலரு முடியெல்லாம். அவன் வந்து அக்கீல்ஸ் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு நான் போகிறேன் ச நான் அவனை மாதிரியே வரேன், ஏன்னா படை வீரர்கள்லாம் அக்கீல்ஸ் வரல அப்படின்னு சொன்னால் ரொம்ப சோர்வு அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த மாதிரி மாறு முகம் தெரியாத மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அதே மாதிரி வருவான். இப்போ இந்த பாரிஸோட அண்ணன் இருக்கான்ல ஹெக்டர், அந்த சண்டையில அவனை கொன்னுடுவான். கொன்னுட்டானோடனே எல்லாரும் அக்கீல்ஸ் செத்துட்டான் செத்துட்டான்னு பயங்கர குஷி ஆயிடுவாங்க. படைகள்லாம் செதற பார்க்கும். முகத்தை திறந்து பார்த்தா அது அக்கீல்ஸ் இல்லை, அவனோட மருமகன் அப்படின்றது தெரிஞ்சிடும். தெரிஞ்சோடனே எல்லாரும் சோகமாகி பாடி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போனோடனே இவன் அக்கீல்ஸுக்கு பயங்கர கடுப்பாயிடுவான், என் மருமகனை கொன்னுட்டியாருன்னு சொல்லிட்டு மறுநாள் நீ வா அவனை கொல்றேன் அப்படின்னு. இதுதான் வந்து அபிமன்யுவை கொன்னாங்க அப்படின்ற கதை வருது இல்லை, அர்ஜுனன் மாதிரியே அபிமன்யு வேஷம் போட்டு போனான்னு. இந்த நாட்டெல்லாம் இங்கேருந்து எடுக்கிறது தான். மறுநாள் வந்து அக்கீல்ஸ் நேராக வந்து சண்டைக்கு வருவான். அந்த ஹெக்டரை கூப்பிட்டு வாடா வெளியே வந்து ஒத்தைக்கு ஒத்த வா பா பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி சண்டையில் ஹெக்டரை கொன்னுடுவான். ஹெக்டரை கொன்று அந்த பாடியை கூட இழுத்துட்டு போயிடுவான். அதன் பிறகு ராத்திரியில் மறுநாள் அவங்க அப்பா வந்து அவனுக்கு இறுதி சடங்கு செய்யணும்பா, அதுக்காவது கொடு அப்படின்னு சொல்லி அந்த பாடியை திருப்பி வந்து வாங்கிட்டு போவார். அது கூடவே அந்த பூசாரியாக ஒரு பொண்ணு இருந்துச்சுல்ல, அந்த பொண்ணு வந்து ராஜாவோட பொண்ணு, ஆனால் கோயிலில் பூசாரியாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவளையும் கூட்டிகிட்டு போயிடுவார் அக்கீல்ஸ். அதுக்கப்புறம் பெருசாக சண்டைக்கெல்லாம் வரமாட்டான், சண்டையும் பெருசாக நடக்காது. இப்படியே போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இதே பத்து வருஷங்கிட்ட ஆகிடும். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது சண்டையில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து எல்லாம் நோய் வந்த மாதிரி ஒரு சில அறிகுறிகள்லாம் பண்ணிட்டு ஒரு பெரிய மர குதிரை ஒன்று செஞ்சு அந்த ஊர் கோயிலுக்கு, அது ரெண்டு பேருமே ஒரே கடவுளை தான் கும்பிடுவாங்க. யார்? ட்ராயில் இருக்கவங்களும் அதே கடவுளை தான் கும்பிடுவாங்க, எங்கள் கிரேக்க கிரேக்க நாட்டில் இருக்கவங்களும் அதே கடவுளை தான் கும்பிடுவாங்க. அதனால எங்களுக்கு அம்மை நோய் மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அந்த அறிகுறிகள்லாம் அது மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுட்டு இந்த குதிரையும் போட்டு வச்சுட்டு எல்லாம் கிளம்பி க கப்பலை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ வந்து பார்த்தா கடற்கரையில் எதிரிகள் யாருமே இல்லை அப்படின்னு எல்லாம் நெ நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த கப்பல்கள்லாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த தீவில் இன்னொரு சைடில் ஒரு மலை இருக்கும். அந்த மலைக்கு பின்னாடி கொண்டு போய் ஒளிச்சு வச்சுருப்பாங்க, கண்ணுக்கு தெரியாத மாதிரி. இந்த குதிரையை வந்து கோலாகலமாக மக்கள் வந்து அவங்க நம்ம சாமிக்கு காணிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உள்ளே இழுத்து போய் வச்சுட்டு எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆடி பாடிட்டு போய் எல்லாம் படுத்து தூங்கிடுவாங்க. அதன் பிறகு தான் உண்மை நிலவரம் வெளிவரும். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குதிரை வந்து உள்ளே வந்து பெரிய ஒரு காலி இடம் இருக்கும். அதுக்கு ஒரு கதவு வேற இருக்கும். அந்த கதவை திறந்துக்கிட்டு உள்ளே இருந்து ஒரு முப்பது பேர் இறங்குவாங்க. இறங்கி அந்த கோட்டை வாயிலில் காவலுக்கு இருந்த ஒரு நாலஞ்சு வீரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கொன்னுட்டு கோட்டை கதவை திறந்து விட்டுட்டு கோட்டையோட மதிலில் மேலே ஏறி நெருப்பை கொளுத்தி சிக்னல் கார்டு கொடுப்பாங்க. சிக்னல் கொடுத்த உடனே மறைஞ்சிருந்த படைகள் பூரா அந்த அர்த்த ராத்திரியில் ஃபுல்லாக எல்லாம் ட்ராய் கோட்டைக்குள்ளே போய் மொத்த ட்ராய் நகரத்தையும் சூறையாடி கொன்னுடுவாங்க. எல்லாம் எல்லாருமே செத்துருவாங்க. ஹெலனை பிடிச்சி மீட்டுருவாங்க. ஆனால் அவள் வரமாட்டேன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும். அதோட அந்த படம் முடியும். பிரம்மாண்டமான போர்க்காட்சிகள், பிரம்மாண்டமான செட்டுகள்லாம் போட்டு ரொம்ப அட்டகாசமாக எடுக்கப்பட்ட படம். ஓடிடிலேயே அவைலபிள். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. பார்த்து ரசித்து உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.